புக்கிட் பிந்தாங்கில் குடிநுழைவு துறையினரின் அதிரடி நடவடிக்கை, 770 சட்டவிரோத குடியேறிகள் கைது. கெடா பாலிங்கில் ரப்பர் தோட்டத்தில் மனித எலும்புகூடு கண்டுபிடிப்பு. பிறந்த தேதியின் கணிப்பு எண் மூலம் 53 வயது ஆடவருக்கு டோட்டோவில் 73 மில்லியன் ரிங்கேட் பரிசு தொகை. இந்தியா மத்திய பிரதேச அரசு மருத்துவமனையில் 2 குழந்தைகளை எலி கடித்த அதிர்ச்சி சம்பவம், காணொலி வைரல். தேச துரோக மற்றும் தவறாக வழிநடத்தும் பதிவுகளுக்காக 2 டிக்டாக் பயனர்கள் மீது போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். முதலாம் படிவ மாணவி ஜாரா கைரினா மகாதேரின் மரணம் குறித்த பதிவை மையமாக கொண்ட மற்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை இஸ்ரேலுடன் தொடர்புபடுத்தும் இந்த விவகாரங்கள் சம்பந்தப்பட்டுள்ளதாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் எம் குமார் தெரிவித்தார். இரு கணக்கு வைத்திருப்பவர்களும் அடையாளம் காணப்பட்ட போதிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர்கள் அல்ல என்பதால் அந்த சந்தேக நபர்களை கண்டறியும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நேற்றிரவு வெளியிட்ட அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டினார். தேச துரோகம், பொது அமைதியின்மையை ஏற்படுத்துதல் மற்றும் தவறான அல்லது புண்படுத்தும் உள்ளடக்கத்தை பரப்புவதற்கு சமூக வலைத்தளங்களை தவறாக பயன்படுத்துதல் ஆகியவற்றுக்கு எதிரான சட்டங்களின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட குற்றப்பிரிவு விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தேச துரோக, பொய்யான அல்லது பொது அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடிய பதிவுகளை உருவாக்குதல், பதிவேற்றுதல் அல்லது பரப்புதல் ஆகியவற்றிற்கு எதிராக எந்த ஒரு இணக்கப்போக்கின்றி குற்றவாளிகள் கடுமையான நடவடிக்கையை எதிர்கொள்வார்கள் என்று குமார் எச்சரித்தார்.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutera Mall, Johor பாருவில் 3-இலிருந்து 7 September வரை 200க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள், சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட், புட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், கோலாகலமான தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ, சுத்ரா மால், ஜோஹர் பாருவில்.
பினாங்கு பட்டவத்தில் முதன் முறையாக உங்களுக்காக வருகிறது 2025 சரிகமப லீல் சாம்ப்ஸ் கலை நிகழ்ச்சி. பீகா மாநாட்டு மையத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு தொடங்கும் இந்நிகழ்ச்சியை உங்களுக்காக பிரத்யேகமாக கொண்டு வருவது சேம் ஜுவல்லரி ஸ்ரீ தங்கம். மலேசியாவின் ஹெமித்ரா உள்ளிட்ட இசை உலகில் ஒரு வலம் வந்து கொண்டிருக்கும் இளம் பாடகர்கள் இந்த கலை நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். கோலாலம்பூருக்கு வெளியே முதன் முறையாக நடைபெறும் இக்கலை நிகழ்ச்சியில் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு கேட்டுக் கொண்டுள்ளார்.
முதல் முறையாக சரிகமா எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ரொம்ப யங் டேலண்ட்ஸ் நல்லபடி பெர்ஃபார்ம் பண்றாங்க. அதுல பெருமை என்னன்னாக்க நம்ம பிள்ளையும் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுது, இன்னும் நல்லா போய்கிட்டு இருக்குது. அதனால இங்க கொண்டுட்டு வர போறோம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்த உடனே ரெஸ்பான்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்குது. So the concert is going to be called Saregama Little Champs live in Penang, first time in Penang. Penang leads in many ways. இதுவும் Penang leads again, bringing young talents all the way from India. கண்டிப்பாக அந்த ஷோ ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. அதனால பினாங் மக்கள் எல்லாம் கண்டிப்பாக வாங்க, கலந்துக்குங்க. டிக்கெட் வந்து ரொம்ப விலை கிடையாது, 80 ringgit, 120 ringgit தான். கண்டிப்பாக வாங்க, நான் அங்கே கண்டிப்பாக இருப்பேன். என்னோட சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்றா ஷோவை என்ஜாய் பண்ணலாம்.
இந்நிகழ்ச்சி தொடர்பாக நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசியபோது அவர் இவ்வாறு கூறினார். இதனிடையே முழு இசைக்குழுவுடன் இந்நிகழ்ச்சி வருகையாளர்களை நிச்சயம் மகிழ்விக்கும் என இதன் முதன்மை ஏற்பாட்டு ஆதரவு நிறுவனமான தஸ்லி மலேசியாவின் நிர்வாக இயக்குனர் டத்தோ டாக்டர் ரவி தெரிவித்தார்.
எல்லாரும் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் போய் இந்த நிகழ்ச்சி நேரடியாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நாம் என்ன செய்கிறோம், டிவியில் பார்க்குறோம், எஸ்ட்ரோவில் பார்க்குறோம், மீடியாவில் பார்க்குறோம். ஆனால் நேரடியாக பார்க்கறதுக்கு அந்த ஃபுல் பேண்டோடு நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அது வந்து மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கும். இது ஒரு பெரிய சான்ஸு. ஒரு விஷயம் என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், வந்தவங்க எல்லாம் நோ ரிக்ரெட், சந்தோஷமாக நிறைவாக போவீங்க. அந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக படைக்கப்படும்.
நம்மளுடைய இந்த சரிகமப நிகழ்ச்சிக்கு வந்து டிக்கெட் வந்து நீங்கள் எங்கே வாங்கிக்கலாம்னா greatticket.my. So இவங்க தான் எங்களுடைய டிக்கெட்டிங் பார்ட்னர்ஸ். இவங்களுக்கும் வந்து இந்த டிக்கெட் ஆன்லைனில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆக இந்த நிகழ்ச்சி வருகின்ற 27ஆம் தேதி நடக்க போகுது, 27 செப்டம்பர். இந்த டிக்கெட்டோட விலை வந்து 80 வெள்ளியும் 120 வெள்ளி. மக்களுக்கு சுலபமாக இந்த டிக்கெட்டை வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த டிக்கெட் விலையை வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம்.
நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகள் 120 ரிங்கேட், 80 ரிங்கேட் விலையில் விற்கப்படும் நிலையில் greatticket.my QR குறியீட்டை ஸ்கேன் செய்து டிக்கெட்டை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலவச டிக்கெட்டுகளும் உண்டு. அது குறித்த தகவல்களை ஏற்பாட்டாளர்களை தொடர்பு கொண்டு கேட்டறியலாம். இந்த கலை நிகழ்ச்சியின் அதிகாரப்பூர்வ டிஜிட்டல் ஊடக ஆதரவாளர் வணக்க மலேசியாவாகும்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நேற்றிரவு புக்கிட் பிந்தாங்கில் குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் மொத்தம் 770 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். 106 குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் பங்கேற்ற இந்த நடவடிக்கையில் ஜலான் நாகாசாரி மற்றும் ஜலான் சிலோன் பகுதிகள் முழுமையாக மூடப்பட்டு அதன் வெளியேறும் வழிகள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட்டன. கைது செய்யப்பட்ட அனைவரும் பங்களாதேஷ், மியன்மார், நேபாளம், இந்தியா, இந்தோனேசியா மற்றும் பிற நாடுகளை சேர்ந்தவர்கள் என்று குடிநுழைவுத்துறை அமலாக்க இயக்குனர் பஸ்ரி ஒத்மான் தெரிவித்தார். அவர்களில் பெரும்பாலானோர் விசா காலாவதி, அடையாள ஆவணமின்மை, செல்லுபடியாகும் ஆவணங்கள் இன்றி மலேசியாவில் வேலை செய்தல் போன்ற குற்றங்களில் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டவர்கள் புதிய புத்ராஜெயா குடிநுழைவுத்துறை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆரம்ப விசாரணைகளுக்கு பின்பு தடுப்பு மையங்களுக்கு அனுப்பப்பட உள்ளனர். இந்த வழக்கு குடிநுழைவுத்துறை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கீகாரம் இல்லாத வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் வணிக நிறுவனங்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வலியுறுத்தப்பட்டது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
முழுமையான உடையுடன் பால்வெட்டு தொழிலாளி ஒருவரது உடலின் எலும்புகூடு கொலக்கத்தில் கம்போங் படாங் பசாரில் நேற்று காலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக காலை 11 மணியளவில் ஆடவர் ஒருவரிடம் இருந்து தகவல் கிடைத்ததாக பாலிங் மாவட்ட போலீஸ் இடைக்கால தலைவர் துணை சூப்பரிண்டென்டன்ட் அஹமத் சலிமி முகமது அலி தெரிவித்தார். அந்த எலும்புகூடு கண்டுபிடித்த இடத்தில் இருந்து 25 மீட்டர் தொலைவே நீல நிற மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. காலியான ஒரு டின்னின் மேல் கால் வைத்திருந்த நிலையில் இறந்து கிடந்த ஆடவரின் இடதுபுற பகுதியில் ஒரு கத்தியும் காணப்பட்டது. அந்த ஆடவர் காணாமல் போனதாக கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி அவரது மனைவி போலீசில் புகார் செய்திருந்தார். ஆகஸ்ட் 24ஆம் தேதி வீட்டில் இருந்து வேலைக்கு சென்ற தனது கணவர் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை என அப்பெண் கூறியிருந்தார். அந்த எலும்புக்கூட்டில் காணப்பட்ட உடை மற்றும் அங்கு கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட மோட்டார் சைக்கிளை அடிப்படையாக கொண்டு அந்த உடல் அப்பெண்ணின் கணவர் என அடையாளம் காணப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பொருட்கள் விநியோக நிறுவன ஊழியர் மற்றும் போலீஸ் அதிகாரி என்று கூறிக்கொண்ட தொலைபேசி மோசடி கும்பலிடம் பல்கலைக்கழக மாணவி ஒருவர் 68,500 ரிங்கெட் இழந்தார். 20 வயதுடைய அந்த மாணவி ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று தன்னை விநியோகிப்பு நிறுவன ஊழியராக அடையாளம் கூறிக்கொண்ட ஒருவரிடம் இருந்து தொலைபேசி அழைப்பை பெற்றதை தொடர்ந்து இந்த மோசடிக்கு உள்ளானதாக பெக்கான் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஜைடி மார்ஜின் கூறினார். அதன் பிறகு பேரா போலீஸ் தலைமையகத்தில் உள்ள அதிகாரிக்கு அந்த அழைப்பு இணைக்கப்பட்டதோடு அச்சத்தின் காரணமாக சந்தேக நபரின் ஆலோசனையின் பேரில் பாதிக்கப்பட்ட பெண் தனது பணத்தை 5 வங்கி கணக்குகளுக்கு மாற்றும்படி விடுக்கப்பட்ட கோரிக்கையை பின்பற்றியுள்ளார். கூடுதல் பணம் செலுத்தும்படி கேட்ட பிறகு தான் மோசடிக்கு உள்ளானதாக பாதிக்கப்பட்ட அந்த மாணவி சந்தேகித்து இது குறித்து போலீசில் புகார் செய்துள்ளார். இந்த மோசடியில் தனது சேமிப்பு உட்பட மொத்தமாக 68,850 ரிங்கேட்டை அந்த மாணவி இழந்துள்ளார் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் முகமது ஜைடி தெரிவித்தார். தண்டனை சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
தனது குடும்ப உறுப்பினர்களின் பிறந்த தேதி எண்களை டோட்டோவில் 6/58 கணித்து எழுதிய ஜொஹூரை சேர்ந்த 53 வயதுடைய ஆடவர் ஒருவருக்கு 73.1 மில்லியன் ரிங்கெட் பரிசு பணம் கிடைத்துள்ளது. சிங்கப்பூரில் வேலை செய்து வரும் தொழில்நுட்பாளரான அந்த ஆடவர் தாம் எழுதிய எண்களுக்கு பெரிய தொகை பரிசாக கிடைத்ததை நம்ப முடியாமல் இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளானார். இரவு முழுவதிலும் தூங்காமல் இந்த பரிசு தொகை கிடைத்ததற்காக இறைவனுக்கு மனதார அவர் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டதாக STM lottery சென்டரியான் பர்ஹாட் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் தெரிவித்தது. டோட்டோ அதிர்ஷ்டத்தில் கிடைத்த பணத்தை கொண்டு தனது வீட்டு கடனை முழுமையாக செலுத்தவிருப்பதோடு இதர நிதி கடப்பாட்டை தீர்த்துவிட்டு தனது பிள்ளைகளுக்காக சேமித்து வைக்கப் போவதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே தனது வயது, மனைவியின் வயது மற்றும் தங்களது வீட்டின் முகவரி எண்களை பயன்படுத்தி எழுதிய டிக்கெட்டிற்கு டோட்டோ 40 ஜாக்பாட் ஒன்றில் கடந்த மாதம் 10.7 மில்லியன் ரிங்கெட்டை ஜொஹூரை சேர்ந்த மற்றொரு நபர் பரிசாக வென்றுள்ளார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
Madhya Pradesh Indore நகரில் இருக்கும் அரசு மருத்துவமனையின் குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் கடந்த 48 மணி நேரத்தில் 2 குழந்தைகளை எலி கடித்த காணொலி வலைதளத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு குழந்தையின் விரல் மற்றும் இன்னொரு குழந்தையின் தலை மற்றும் தோல் பகுதியிலும் எலி கடித்துள்ளதென்று அறியப்படுகின்றது. பிறவி குறைபாடுகளுடன் இருந்த 2 குழந்தைகளும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி இத்தகைய சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்காக 24 மணி நேர கண்காணிப்பு உத்தரவிடப்பட்டதுடன் மருத்துவமனை சாளரங்களில் இரும்பு வலைகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் சம்பவம் குறித்து பலரும் பல விமர்சனங்களை முன்வைத்ததை தொடர்ந்து மருத்துவமனை உயிர்களை காப்பதற்கான இடமாக இருக்க வேண்டுமே தவிர அது மரணக்களமாக மாறக்கூடாது என்ற கருத்து பரவலாக பரவி வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.